Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை மாதப்பிறப்பில், அதாவது ஒன்றாம் தேதி அன்று நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன் பிரார்த்தனைகளை உன் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும், நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமாக இருந்தாலும் நடத்தி காட்டிவிடும் என்பதை மட்டும் நன்றாக தெரிஞ்சுக்கோ. உன் மனதில் வெகு நாட்களாக நடந்து நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை உன் சாயப்பா நடத்தி காட்டப் போகிறேன். பிறகு நாளை காலை பொழுதிலிருந்து உன் குழப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக தெளிவடையப் போகிறது. நீ எதற்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது எல்லாம் சீக்கிரமாக நடக்கும். பிறகு உன் வாழ்க்கையில் எந்த நொடியிலும் நிச்சயமாக மாற்றங்கள் நிகழும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்லதொரு அதிசயங்கள் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. கால நேரம் நல்ல விதமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியப் போகிறது. மனம் தளர்ந்து விடாதே, நான் இருக்கிறேன். ஏதோ ஒரு உறவின் அன்பிற்காகவும் ஆறுதலான வார்த்தைகளுக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? கவலைப்பட வேண்டாம். விரைவில் எல்லாவற்றையும் நடத்தி காட்டுவேன். சூரியனின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்காகத்தான் நான் உன்னை வழி நடத்தி செல்கிறேன். அதை முதலில் புரிந்து கொள். முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட்டுவிட்டு நான் தான் முட்டாள் என்று ஒப்புக்கொண்டு சிரித்தபடி அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விடு. சரியான பாடம் தகுந்த நேரத்தில் கிடைக்கும் அவர்களுக்கு. எப்போதும் புலம்பிக் கொண்டிருக்க வேண்டாம் என் செல்லமே. ஏன் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? எனக்கு என்ன கவலை என்று சொல்லித்தான் பாரேன். பிறகு உனக்குள் தைரியம் கிடைத்துவிடும். உன் பலம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியானால் எந்த செயலாக செய்தாலும் இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கொள். நீ தோற்று விடமாட்டாய். நீ தோற்று விடுவாய் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ எழுந்தலில் அவர்களின் கண்களில் பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் உன் பெற்றோரையும் உன் மகிழ்ச்சியாக வைத்திரு. நிச்சயமாக அது உனக்கு நல்லதொரு புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும்.
வசதியோடு வாழ்பவர்களை விட வலியோடு வாழ்பவர்கள்தான் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாக இருக்கின்றனர். நீ அதை கண்கூடாகத்தான் பார்த்திருப்பாய். வசதியாக வாழ்பவர்களுக்கு வழி தெரியாது, வலியோடு வாழ்பவர்களுக்கோ வாழ்க்கை புரியாது. யாரை நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அவர்களால் உனக்கு சிறிதளவும் நல்லது நடக்கப் போவதில்லை. அதை உனக்கு உணர்த்தவே இவர்களின் சுயரூபத்தை உனக்கு காண்பித்தேன் என் செல்லமே. ஆனால் என் செல்லப்பிள்ளை, நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். அவர்களை நம்பி உனது செல்வங்களையும் பொருட்களையும் இழந்து விட்டாயே. இந்த கட்ட காலத்தை மறந்துவிடு, நான் இருக்கிறேன். ஏனென்றால் மனிதனாக பிறந்துவிட்டால் அனைத்தையும் தாண்டி போகத்தான் வேண்டும். உன் கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. உன் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி எப்போதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். அப்போதுதான் உனக்குள் தன்னம்பிக்கை பிறக்கும், தைரியம் கொடுக்கும், நம்பிக்கை கிடைக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணங்கள் பிறக்கும். என் செல்லமே, உன் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய செல்ல குழந்தை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. இந்த நிமிடம் நீ எதற்காக எல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கவலைகள் எல்லாம் கூடிய விரைவில் இதோ சரியாகி சந்தோஷமாக வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் பல நல்லதொரு அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். அதற்கு மாறாக நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. நீதி, நேர்மை என நல்ல வழியில்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் சாயப்பா என்கிறாய். மற்றவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறாள், ஆனால் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே சாயப்பா என்கிறாய் என்னிடத்தில். என் செல்ல குழந்தையே, கவலைப்படாதே. இனி உன் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பங்கள் ஆரம்பிக்கப் போகிறது. நாளை மாதப்பிறப்பில் உனக்கான நல்லதொரு திருப்பங்களும் பல அற்புதங்களும் நடக்கப் போகிறது. புரிகிறதா? இன்று உன் சாயப்பா உன் கனவில் தோன்றி உன் கஷ்டத்திற்கான பல நாள் பிரச்சனையை தீர் தீர்வை தருவேன். தீர்க்கமாக நம்பு. ஆம் செல்லமே. ஆகவே உனக்கு எந்த ஒரு எந்த ஒரு விதமான துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை கூறு. என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் கர்ம வினைகள் அதன் சுவாபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துவிடும். எப்படி தாமரை இலை மேல் தண்ணீர் ஒட்டாதோ அதுபோலவே என் நாமத்தை உச்சரிப்பவர்களை கர்ம வினைகள் தீண்டவே தீண்டாது.
என்னுடைய நாமத்தை ஓம் சாய்ராம் என்று சொல்லிவிட்டு தூங்கு என் செல்லமே. எழும்போதும் ஓம் சாய்ராம் என்று சொல்லிவிட்டு எழுந்திரு. எப்போதும் ஓம் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே இரு. உன் மனதில் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் தைரியமாகவும் இரும். என் தந்தையும் என் தன் மகனுக்கோ மகளுக்கோ முடிவு வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டார் எந்த ஒரு தந்தையும். அதுபோலத்தான் நானும் உன் வாழ்க்கை இன்றில்லாவிட்டாலும் நாளை கண்டிப்பாக மகிழ்ச்சியாக மாறும். நான் சொல்வது சரிதானே? உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்று உனக்கு துணையாக. கவலைப்படாதே என் செல்லமே, கவலையே படாதே. நான் ஒன்று சொல்றேன், கேட்டுக்கிறியா? என் மீது முழுமையான பக்தி உடையவர்களில் சிலர், சாயப்பா இப்போது எங்களால் கஷ்டத்தை சிறிதளவு கூட தாங்க முடியவில்லை, இதற்கு மேல் என்னால் கஷ்டத்தை அனுபவிக்க முடியாது, அதை தாங்கும் சக்தி சிறிதளவு கூட இல்லை, அதனால் போதும் சாயப்பா, எனக்கு ஒரு நல்லதொரு முடிவை தாருங்கள் என வேதனையோடு மண்டியிட்டு என்னிடம் அழுது புலம்பி சரணடைகிறார்கள் என்னிடத்தில். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களின் வார்த்தையை கேட்டவுடன் என் இதயம் தூள் தூளாக நொறுங்கி வருகிறது. அந்த வார்த்தைகளில் நான் கரைந்தே போய்விடுகிறேன். என் பிள்ளைகளை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன். எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் என்னை நாடி வருபவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை. உனக்கு அரணாக பாதுகாவலனாக இந்த சாயப்பா இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? ஆகவே நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் பின்னால் இந்த சாயப்பா உந்து சக்தியாக இருந்து உன்னை நிச்சயமாக உற்சாகப்படுத்துவேன். நீ சோர்ந்து போகும் வேளையில் என் ஆறுதலான வார்த்தைகள் யார் மூலமாவது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஆம் செல்லமே, நீ எப்போதும் என் கண்காணிப்பில் தான் இருக்கிறாய் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நாளை மாலை நாளைய மாதப்பிறப்பில் உனக்கானதாக நல்லதொரு நாளாகத்தான், திருப்பு முனையாகத்தான் நடக்கப் போகிறது. நல்லதே நடக்கும். தைரியமாக இரு. சந்தோஷம் உன் வாயிற்கதவை தட்டும் நேரம் நெருங்கிவிட்டது. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.